முக்கிய செய்திகள். பாஜகவிலிருந்து விலகி congress கட்சியில் இணைகிறார் nirmala seetharaman. ராகுலை சந்திக்க முடிவு. அதிர்ச்சியில் modi. அதாவது சென்னையில் இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பான எஃப்ஐசிசிஐ சார்பில் கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று மகளிர் எழுச்சி எனும் தலைப்பில் மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman பேசினார். அப்போது nirmala seetharaman பேசும்போது, கடந்த பத்து ஆண்டு கால modi ஆட்சியில் கல்வி, பொருளாதாரம், உட்கட்டமைப்புகள், தொழில்நுட்பம் என அனைத்து துறைகளிலும் இந்தியா வளர்ச்சி அடைந்துள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக நம் நாடு அடைந்துள்ள வளர்ச்சி உலக நாடுகளை பிரமிக்க வைத்துள்ளது. பெண்கள் முன்னேற்றம் அடையாமல் அவர்களுக்கு சம வாய்ப்பு வழங்காமல் நாட்டின் வளர்ச்சி முழுமை பெறாது. அதை உணர்ந்து பிரதமராக modi பதவியேற்றது முதல் பெண்கள் நலனை மையப்படுத்தி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதேபோல் பெண்கள் வீட்டு வேலைகளிலேயே முடங்கிவிடக்கூடாது என்பதற்காகவே பன்னெண்டு கோடி குடும்பங்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்பு, பத்து கோடி குடும்பங்களுக்கு சமையல் எரிவாயு இணைப்பு, பதினேழு கோடி பெண்களுக்கு மருத்துவ காப்பீடு உள்ளிட்டவை வழங்கப்பட்டுள்ளன. பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த காவல் நிலையங்களில் மூன்று பெண் எஸ்ஐக்கள், பத்து பெண் காவலர்கள் இருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என பேசினார் nirmala seetharaman. அதனைத் தொடர்ந்துதான் கருத்தரங்கில் கேள்விகளுக்கு பதிலளித்து நிதியமைச்சர் nirmala seetharaman பேசினார். அப்போது பதிலளித்த அவர், காய்கறி கடைகளுக்கு நானேன் செல்வது? எனது தினசரி வேலைகளை நான் பார்ப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அது தற்போது சாத்தியமில்லை. ஒரு முறை நான் சென்னையில் மார்க்கெட்டுக்கு சென்று காய்கறி வாங்கினேன். அதை நடிப்பு என்று விமர்சனம் செய்தார்கள். நான் வாங்கிய காய்கறிகளுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று கூட சொன்னார்கள். இது போன்ற விமர்சனங்களை என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. மேலும் நிறைய பேர் என்னை தலைக்கணம் பிடித்தவர் போன்று பேசுகிறேன் என்று விமர்சனம் செய்கின்றனர். அரசியலில் இருக்கும் ஒரு பெண் பிறந்த வீடு புகுந்த வீட்டையெல்லாம் விட்டுவிட்டு எங்கோ டெல்லியில் சென்று தனியாக இருக்கும் ஒரு பெண் தன்னை தற்காத்து கொள்ள இதையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கும் என்று தெரிவித்தார். குறிப்பாக வெளிப்படையாக பேச வேண்டும், உண்மையை பேச வேண்டும், அறிவில்லாமல் பேசக்கூடாது. நாடாளுமன்றத்தில் ஆரோக்கியமான விவாதங்கள் நடைபெற்ற நாட்களை எண்ணி பார்க்கிறேன். அந்த நாட்கள் மீண்டும் திரும்ப வேண்டும் என விரும்புகிறேன். நாடாளுமன்றத்தில் நடப்பதையெல்லாம் பார்த்தால் வருத்தமாக உள்ளது. நாடாளுமன்றம் கூடும் ஒவ்வொரு நிமிடமும் முக்கியம். அது மக்களுக்காகத்தான் இருக்க வேண்டும் என கூறினார் nirmala seetharaman. இந்த நிலையில்தான் nirmala seetharaman அவர்கள் கடந்த சில மாதங்களாகவே பாஜக மூத்த தலைவர்கள் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். இதன் வெளிப்பாடுதான் இவர் வெளிப்படையாக பொது நிகழ்ச்சிகளில் வருத்தம் தெரிவிக்கும் வகையில் இவர் பேசியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது.
மேலும் இவர் விரைவில் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் பாஜகவிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகி விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து nirmala seetharaman அவர்கள் congress கட்சியில் இணைவார் என்ற தகவல் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.